கோ கோ பேசு.
ஏய், கேமராடா.
கேமரா. கோ கோ பேசு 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 பேசு.
ஓகேங்களா? பேசுனா இப்படி தான் பேசுவான். சரி வா கோகோ, என்ன பண்ணுறது, உட்காரு. இது வந்து இன்னைக்கு பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா கோகோவுக்கு தான். இதுதாங்க இது. இது வந்து ஷாம்பு. இப்படி சீப்பும் கொஞ்சம் வளைஞ்சிக்கிற மாதிரி இருக்க மாட்டிருக்குது. 192 ரூபா, கிட்டத்தட்ட 200 ரூபா. இது எப்படி இருக்குன்னு நம்ம பிரிச்சிடலாம். இதில் பச்சை கலர் இருக்குது, இது ப்ளூ கலர் இருக்குது. தண்ணியாக இருக்குது, வேர்த்துக்குச்சா விறுவிறுன்னு இருக்கு. இது எப்படி வேணாலும் வளையுங்க, ரப்பர். நீ கடிச்சிடாத. கோகோ கோகோ நல்லா ஒட்டி இருக்காங்க. இந்த சாப்பிட்டு நல்லா பேக்கிங் நல்லா இருக்குது. இதில் வந்து 349 ரூபா போட்டிருக்காங்க. இது என்னமா சாம்பா? இது ஏன் இந்த இடம் வேத்த மாதிரி இருக்குதானே ஒன்றும் இல்லை. இது வந்து என்னது, அது பிளாஸ்டிக் கண்ணாடி மாதிரி இல்லை. உடைக்கலாமா வேண்டாமாம்மா? உடச்சவளை காட்டலாமா?
ஸ்மெல் எப்படி இருக்கு?
இல்லை, அதை உடச்சாதான் தெரியும். உடைக்கிட்டா இது வந்து ரிட்டன் இருக்கே இல்லை.
ரிட்டன் இல்லை.
இந்த பொருள் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஆனால் பேக்கிங் நல்லா தான் இருக்குது.
வாய் வச்சிருவா.
ஒரு சாம்பிள்.
லாக் இருக்குமா? ஆமாம், லாக். 2 லாக் இருக்குதும்மா. எதுக்கு 2 லாக்கு?
அவளுக்கு கொடுக்காதீங்க.
ஐ
நீங்க கண்டாங்க எட்டலை.
என்ன நல்லா இருக்கா?
ஐயோ,
ம், ஓகேவா?
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு.
நல்லா இருக்கா? எவ்வளோ சொத்து தங்க விடணும்?
இது இருந்தாலும் அனிமலுக்கு தகுந்த மாதிரி
எங்க
நல்லா வாசம் அடிக்குது.
தானே.
ம், சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி ஸ்மெல் அதிகமாக அடிச்சாலும் கொஞ்சம் நாளைக்கு வரும்.
கொஞ்ச நாளைக்கு வருமா?
வாசம்?
ம் ம்.
கொக்கோ மேலே அந்த வாசம் இருக்கணும்ல.
அவ மேல வாசம்.
கோகோ மேலே அந்த குளிச்சுட்டா வாசம் ரொம்ப நேரத்துக்கு இருக்குங்கிறியா? அப்படி நான் என்ன நினச்சேன்னா இது ரொம்ப நாளைக்கு வரும்னு நினச்சேன்.
ம்.
அவன் மேலே அந்த வாசனை இப்போ குளிச்சுட்டா ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குமா?
தெரியல, யூஸ் பண்ணாதான் தெரியும்.
சரி. ம். இது நம்ம வாங்கினதெல்லாம் அன்றைக்கி வேறு ஷாம்பு, இது வேறு ஷாம்பு.
ம்.
ஓகே, குளிக்கிறது தரும் அது. ஏய், இங்கே இருக்குது என்ன கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. கோகோ
டேய் டேய், சாப்பிட்றது இல்லை.
நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்குள்ள இல்லை. சத்தம் இங்கே பேசுன்னு சொல்கிறதா?
ம்,
கோகோ பேசு பேசு. என்ன பார்க்குற?
நீங்க சொல்றீங்க.
பொசிஷன் வந்தால் தான் பேசுவோம்.
நீ சொல்லுமா.
கோகோ பேசு.
ஏய், கேமராடா.
கேமரா.
நான் இல்லை, நான் இல்லை. நீங்கள் பேசு பேசு. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
டேய்
கோகோ வாங்க, இங்கே வாம்மா,
ஓகேங்களா?
கோகோ இங்க வா.
இங்கே வாங்க.
உட்கார் உட்கார்.
பேசு.
உட்கார் உட்கார்.
ஓகே. பேசு.
பேசு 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 பேசு.
கொக்கோ பேசு.
ஓகேங்களா? பேசுனா இப்படி தான் பேசுவான். சரி வா, இங்கே அங்கே பார்.
இங்க பாரு.
ஓகேங்க, இது உண்மையாகவே 200 ரூபா, நல்லாயிருக்கு. நீங்கள் எப்படி இதை ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.
கோ கோ பேசு.